Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது நம்ம டாபிக் டெஸ்ட் எயிட்டில் உள்ள reasoning டாப்பிக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ reasoning டாபிக் என்ன கேட்டிருந்தது? blood relation. ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே டயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்க அப்படின்னாவே கன்ஃபியூஸ் ஆயிடும். ஸோ reasoning டாபிக்னாவே இதுதான் இருக்கும். ஸோ இதை நல்லா தெளிவாக நீங்கள் கவனிக்கணும். மொத்தம் நம்ம பத்து கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நான் இதுக்குரிய வீடியோஸ்லலாம் நான் மென்ஷன் பண்ணியிருந்தது blood relation அப்படின்னா அவங்க உறவுக்கு வந்துட்டு ஒரு சில சிம்பிள் நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க தெளிவாக அதை பாருங்கள். இப்போது இந்த இதற்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க, பதினாறாவது கொஸ்டின்லேருந்து இருபத்தஞ்சாவது வரைக்கும். ரமீலா கூறுகையில், எனது மாமனாரான ராமநாதனின் ஒரே மகனான ராமன் ராகவியின் தந்தை, ரமணி ராகவியின் சகோதரி என்றால் ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவு? இதான் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையும் நல்லா கவனிங்க. ஸோ இப்போது ரமீலா, ஃபஸ்ட்டு ரமீலாங்கிறது எனது மாமனாரானான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ஸ்டார்ட் பண்ணுறது இப்போது ரமீலா இருக்காங்க, அவங்களோட மாமனார் அப்படிங்கிறது யார்? அவரோட ஹஸ்பண்ட் இருப்பாங்க. ஸோ ஹஸ்பண்டோட அப்பா. ஸோ அவங்க அந்த வழிமுறையில் வராங்கன்னா இந்த மாதிரி ஆரோமாக்கு மென்ஷன் பண்ணுவோம். ஸோ அவங்க அப்பா பேர் தான், அந்த மாமனார் பேர் தான் ராமநாதன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ ராமநாதன் புரிஞ்சுங்களா? ரைட். இப்போ அதுக்கு அடுத்தது ராமநாதனோட ஒரே மகனான அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ ராமநாதனுக்கு ஒரே மகன் அப்படின்னா அந்த ஒரே மகனைத்தான் இந்த ரமீலா மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. புரிஞ்சுங்களா? ஸோ அதுதான் இங்கே நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ரா அந்த மகனோட பேரும் ராமன் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ அப்போ அந்த ஹஸ்பண்ட் பேர் என்ன பேர்? ராமன். இப்போ அதுக்கு அடுத்தது பாருங்க, ராகவி, ராகவியின் தந்தை, அதாவது ஒரே மகனான ராமன் ராகவியின் தந்தை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ராமன்கிறவர் யாரு? அவங்களுக்கு ராகவி அப்படிங்கிற ஒரு மகள் இருக்காங்க, ராகவி, அவரோட தந்தை தான் இந்த ராமன். புரிஞ்சுங்களா? அப்ப ராமன் அப்படிங்கிறவரை எங்கெங்க லிங்க் பண்ணியிருக்காங்க? ரமிலாவோட மாமனாரோட ஒரே மகன்கிறவரும் ராமன் தான், ராகவியோட தந்தையும் அந்த ராமன் தான். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த வார்த்தை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுட்டே அப்படின்னாவே உங்களுக்கு அந்த ட்விஸ்ட்டு அழகாக உங்களுக்கு புரிஞ்சிடும். எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. அதுக்கடுத்தது பாருங்க, ரமணி ராகவியின் சகோதரி. அப்போ ராகவிக்கும் ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்க பேரு ரமணி. ஓகேவா? ஸோ இதுதான் எல்லாமே ரா வரிசையிலே வரும். ரமிலா, ரமிலாவோட மாமனார் பேர் ராமநாதன், ராமநாதனோட ஒரே மகன் பேர் ராமன். அந்த ராமனும் ரமிலா தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. அவங்களுக்கு ராகவிங்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க, அதே போல் ரமணிங்கிறவங்களும் இருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான். இப்போ அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ ரமணி ராமநாதனுக்கு என்ன உறவு அப்படி தானே கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போது மகன் இருக்காங்க, மகனோட ரெண்டு மகள்கள் பேத்தி தானே. ஓகேவா? அப்போது பேத்தி அப்படிங்கிறத அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ நீங்கள் இதில் இந்த மாதிரி ஃபோட்டோவை காமிச்சோ அல்லது யாராவது ஒரு ஆள்கிட்ட வந்து டேரெக்டாக சொல்கிறாங்க அப்படிங்கிற கான்செப்ட்லேயோ உங்களுக்கு இந்த மாதிரி blood relation கொஸ்டின் கேட்பாங்க. அழகாக கன்ஃபியூஷன் இல்லாமல் நீங்கள் இதை நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எந்த அளவுக்கு என்னோட வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து முழுமையாக நீங்கள் கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப கிளாரிட்டி கிடைக்கும், நல்லா தெளிவாயிடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இதே மாதிரி வேறு என்னென்ன மாடல் கொஸ்டின் இருக்குது அதை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு ஒரு சின்ன ஒரு முயற்சி இருக்கணும். நீங்கள் ஒரு வீடியோ நீங்கள் அதாவது ஒரு வீடியோ நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு ஒரு சம் நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா போதும், எக்ஸ்ட்ரா பார்த்தீங்க அப்படின்னா போதும், நீங்கள் இந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் ரொம்பவே டேலண்ட் ஆயிடுவீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. ஏ என்பவர் பியின் சகோதரி, சி என்பவர் பியின் மகன், டி என்பவர் சியின் மகள் எனில் டி என்பவர் ஏயின் அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி மாடல் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த பிளட் ரிலேஷனில். அப்போது அழகாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இதில் ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அவங்களோட ஜெண்டர் என்ன அப்படிங்கிற, அதாவது ஆனா பெண்ணா அப்படிங்கிற கான்செப்டுக்கு நீங்கள் நோட் பண்ணணும். நான் அடையாளத்துக்கு என்ன பண்ணுவேன்னா, இப்போ ஆனா ப்ளஸ்ஸு பெண்ணா மைனஸ் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நான் கொடுப்பேன். ஸோ யாரும் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஓகேவா? ஜஸ்ட்டு வந்து இப்போ ஆண் அப்படிங்கிற கான்செப்ட், பெண் அப்படிங்கிற கான்செப்ட் தான். இப்போ பாருங்க, ஏ என்பவர் பியின் சகோதரி. அப்போ யார் வந்து சகோதரி? ஏ என்பவர் பியோட சகோதரி. சகோதரி அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மென்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேனா. ஸோ சகோதரி இந்த மாதிரினா சகோதரன் சகோதரினா இந்த மாதிரி மென்ஷன் பண்ணுவோம். அவங்களோட சந்ததி மகன் மகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணால் இந்த மாதிரி பண்ணுவோம். கணவன் மனைவி அப்படின்னா இந்த மாதிரி. இந்த மூணு சிம்பிள் தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ரைட். இப்போ ஏ என்பவர் பியின் சகோதரி, சகோதரி மென்ஷன் பண்ணால பெண் அப்படிங்கிறனால அந்த மாதிரி நான் நோட் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது சி என்பவர் பியின் மகன். ஓகேவா? ஸோ அப்போது பியோட மகன் தான் வந்து சி. ஓகேவா? அப்போ நம்ம மகன் மென்ஷன் பண்ணனால ஆண் ஜெண்டர்னால ப்ளஸ் நோட் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது டி என்பவர் சியின் மகள். அப்போது சிக்கு வந்துட்டு டிங்கிற ஒரு மகள் இருக்காங்க. அப்போ மைனஸ் நான் நோட் பண்ணுறேன். என்பவர் டியின் சியின் மகள் எனில் டி என்பவர் ஏயின். இதுதான் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். அதாவது டி என்பவர் ஏக்கு என்ன வேணும் அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்களா, அல்லது ஏ என்பவர் டி, இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் நல்லா கவனிக்கணும் லாஸ்ட்டில். இப்போ நம்ம இந்த மாதிரி சார்ட் கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே கரெக்டாக நம்ம இதற்கான ஆன்சர் அதுக்கப்புறம் அவங்க கேட்குறதெல்லாம் ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். இப்போ பாருங்க, டி என்பவர் டி என்பவர் ஏயின் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போது நீங்கள் இங்கேருந்து நீங்கள் கவனிக்கணும். ஏங்கிறவங்க பார்த்தோம் அப்படின்னா சகோதரி தான், சகோதரியோட மகள் இருக்காங்க, சகோதரியோட அந்த மகளுக்கு வந்து அந்த சகோதரிக்கு பேத்தின்னு இருக்காங்க. அப்போ ஏன்னா மைனஸ் தானே, அப்போ பெண் தானே, அப்போ பேத்தின்னு இருக்காங்க அப்படின்னா அவங்க சகோதரியோட பேத்திங்கிறது தனக்கும் பேத்தி தானே. அப்போ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ வார்த்தையெல்லாம் நல்லா நீங்கள் கவனிக்கணும். ஒருவேளை இந்த டிக்கு ஏ என்ன வேணும் இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஆங்கிளில் சாரி சாரி இந்த ஆங்கிளில் நீங்கள் யோசிக்கணும், டியிலேருந்து ஏ என்ன வேணும் அப்படிங்கிறது. அப்போ நம்ம என்ன சொல்லலாம், அந்த தாத்தா பாட்டி அப்படிங்கிற கான்செப்டில் பாட்டி அப்படிங்கிற மாதிரி வரும்ல. ஸோ இதுதான் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு சார்ட் கிரியேட் பண்ண தெரியணும். ரெண்டாவது அவங்க எந்த ஆங்கிளிலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க அதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆப்ஷனில் இந்த பேத்தி பாட்டி இந்த மாதிரிலாம் இருக்கும், நீங்கள் அவசரத்தில் மாற்றி நோட் பண்ணிடக்கூடாது. ஓகேவா? ரைட். ஸோ இதே மாதிரி தான் இன்னும் நிறைய ஒரு ரெண்டு மூணு ப்ராப்ளம் இருக்கும், அதெல்லாம் பார்க்கும்போது கிளியராக புரிஞ்சிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க, இதே மாதிரியே இருக்கும். ஏ என்பவர் பியின் சகோதரன். அப்போ ஏ ஏங்கிற ஒரு பியோட சகோதரன் மென்ஷன் பண்ணால ஏ தான் ஜெண்டர் நோட் பண்ணணும். ஓகேவா? அதே போல் சி என்பவர் பியின் மகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ பிக்கு வந்து மகள் இருக்காங்க, அவங்க பேர் தான் சி. அப்போது மைனஸ் நோட் பண்ணிடுறேன். அதே போல் டி என்பவர் சியின் மகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான். அப்போது சிக்கு வந்துட்டு ஒரு மகள் இருக்காங்க, அவங்க தான் டி. அப்போ நான் நோட் பண்ணிட்டேன் மகள்ங்கிற மைனஸ். இப்போ ஏ என்பவர் டிஇன் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்களா, அப்படியே மாற்றி ஏ என்பவர் டிக்கு வந்து என்ன வேணும் இந்த மாதிரி தான். அப்போ பாருங்க, இப்போ இங்கேருந்தே நீங்கள் யோசிங்க, இவங்க மகள் தான், அப்போ அவங்களோட அம்மா. ஓகே, ஸோ அம்மா சி, அவங்களோட அம்மா அப்படிங்கிறபோது நம்ம பாட்டி நம்ம நோட் பண்ணுவோமா? ஸோ பாட்டி அப்படின்னு நம்ம நோட் பண்ணுவோம். அதே போல் இப்போது இங்கே பாட்டிக்குங்கிறது அடுத்த சகோதரன் இருக்காங்க, கண்டிப்பாக என்ன வேணும், தாத்தா அப்படிங்கிற வேணுமா? ஸோ ஆப்ஷன் ஏ தாத்தா தான் அதற்கான சரியான ஆன்சர். கன்ஃபியூஸ் ஆகாமல் நம்ம நோட் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சார்ட் நீட்டாக போட்டுருவாங்க, கரெக்டாக க்ரியேட் பண்ணிடுவாங்க. ஆனால் அதுலேருந்து அவங்க யார் வேணும் அப்படிங்கிறத கரெக்டாக நோட் பண்ணாமல் விட்டுருவாங்க. ஸோ இந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இந்த கொஸ்டின் பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஸ்டின் தான். ஸோ ஸ்டேட்மெண்ட் நல்லா கவனிக்கணும். ஏ என்பவர் பியின் சகோதரன் அப்படின்னு மென்ஷன் பண்ணி சகோதரர், அதே போல் பி என்பவர் ஏயின் சகோதரர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். ஓகே, ஸோ அப்போ ஏவோட சகோதரர் பின்னு எடுத்துக்கலாம், பியோட சகோதரர் ஏன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ அடுத்தது பாருங்க, ஏ என்பவர் பியை விரும்புகிறார் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ சகோதரர் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல சொல்லிட்டு அடுத்து விரும்புகிறார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ இதுக்கும் இதுக்கும் ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இருக்கா? அவங்க கேள்வி என்னன்னா எது உண்மைன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஆப்ஷனை கவனிக்கணும், ஒன்று ரெண்டு உண்மையா, ரெண்டு மட்டும் உண்மையா, அனைத்தும் சரியா, அல்லது எதுவுமே சரியில்லையா, இந்த மாதிரி கான்செப்ட் இருக்கனால நீங்கள் மூணையும் நல்லா தெளிவாக ஒன்றுக்கு ஒன்று ரிலேட் பண்ணணும். இப்போது விரும்புகிறார் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அடுத்தது பாருங்க, not equal to, அதாவது விரும்பவில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ இதில் கவனிச்சிங்க அப்படின்னா மூணுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், எதுவுமே சரியில்லை, இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சு புரிஞ்சுக்கலாம். ஸோ சகோதரன் சொல்லிட்டாங்க. அடுத்த அடுத்த கான்செப்டில் விரும்புகிறார் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டுமே தவறு.
ஒருவேளை மூணு மட்டும் ஆப்ஷன் இருந்தால் கூட அந்த இடத்துல நீங்கள் யோசிக்கலாம். ஆப்ஷனில் அந்த மூணுங்கிறதையும் கிடையாது. அப்போ எல்லாமே தவறுங்கிறதா இதற்கான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஒருத்தன் பார்த்த பாருங்க, அதே மாதிரி தான். ஒரு பையனை பார்த்து கண்ணன் இவன் என் தந்தையின் ஒரே மகனின் மகன் என்று கூறினார் எனில் கண்ணன் அந்த பையனுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, ஒரு பையனை பார்த்து கண்ணன், ஓகே. ஸோ அப்போ அந்த ஒரு பையன் இருக்கான், அவனை பார்த்து கண்ணன், ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக எப்போ லிங்க் பண்ணணுமோ அதை மாதிரி நம்ம லிங்க் பண்ணிடணும். ஓகே, இந்த பையனை பார்த்து இவன் என் தந்தையின் ஒரே மகனின் மகன் மென்ஷன் பண்றாங்கல்ல, அப்ப என் தந்தையின் மென்ஷன் பண்ணிட்டாரா? அப்போ கண்ணனுக்கு அப்பா இருப்பாரு, கண்ணனோட தந்தை, அவரோட ஒரே மகன் மென்ஷன் பண்ணிட்டாங்கல்ல, அப்ப தந்தையோட ஒரே மகன் மென்ஷன் பண்ணா அந்த கண்ணன் தானே அவரோட மகன். ஓகே, அந்த ஒரே மகன்கிறவரே கண்ணன் தான், அவரோட மகன் தான் அந்த பையன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ப கண்ணனோட மகன் தான் அந்த பையன். இதை டைரக்டாக சொல்லாமல் எப்படி இன்டைரக்டாக சொல்கிறாங்க பாருவே. எனில் கண்ணன் அந்த பையனுக்கு என்ன வேண்டும்? கண்ணன் வந்து அந்த பையனுக்கு என்ன வேணும்? அப்பா தானே வேணும், தந்தைங்கிறத அதற்கான ஆன்சர். புரிஞ்சுக்கலாம்? ஸோ அந்த வார்த்தை நீங்கள் ஓவரலாக பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். என் தந்தையோட ஒரே மகனோட மகன் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக லிங்க் பண்ணணும். ஒரு பையனை பார்த்து அந்த பையன்தான் அந்த பையன், ஓகேவா? கண்ணன் இவன் வந்து என் தந்தையோட ஒரே மகனோட மகன். அப்போது கண்ணனுக்கு தந்தை இருக்காரு, அவரோட மொ ஒரே மகன் மென்ஷன் பண்ணால் அந்த கண்ணன் தான். ஓகேவா? அவரோட மகன் தான் அந்த பையன் சொன்னதுனால இவரோட மகனை தான் அவர் இப்படி சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம என்ன சொல்லணும்? அந்த பையனுக்கு கண்ணன்கிற ஒரு தந்தை, அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஏயும் பியும் சகோதரர்கள், சியும் டியும் சகோதரர்கள். ஏயுடைய மகன் டியின் சகோதரன் எனில் சிக்கு பி என்ன உறவு? இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா கவனிங்க. ஏயும் பியும் சகோதரன் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ சகோதரர்கள் அப்படின்னா இந்த மாதிரி நோட் பண்ணலாம். ரெண்டு பேருமே சகோதரர்னால ப்ளஸ் ப்ளஸ் நோட் பண்ணுறேன், அந்த ஆண் பெண் அப்படிங்கிற கான்செப்ட். இப்போ சியும் டியும் சகோதரர்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதை வந்து முன்னாடி உள்ளதோட லிங்க் பண்ணல. அப்போ சியும் டியும் சகோதரர்கள் அப்படிங்கிறது நோட் பண்ணியிருக்காங்க. இப்போதான் ஏயுடைய மகன் தான் டியின் சகோதரன். ஏயுடைய மகன் டியின் சகோதரன் அப்படின்னா டியோட சகோதரனை யாருன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க? சிங்கிறதா மென்ஷன் பண்ணியிருக்கோம். அவரு சாரி, இப்போ ஏயுடைய மகன் தான் டியின் சகோதரன் அப்படின்னா அந்த சகோதரன் தான் அந்த சி தான் ஏவோட மகன். வேலை முடிஞ்சுங்களா? இப்போ ஒன்று இந்த ரெண்டையுமே நம்ம லிங்க் பண்ணிட்டோமா? இப்போ பாருங்க, சிக்கு பி என்ன உறவு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போது நீங்கள் நல்லா கவனிங்க, இங்கே சிக்கு வந்து ஏங்கிற ஒரு அப்பா வேணும், தந்தை வேணும். ஓகேவா? இப்போ தந்தையோட தன் சகோதரனும் நம்ம தமிழில் பார்த்தோம் அப்படின்னா தந்தை அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். இங்கே அப்பாங்கிறதே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்பாங்கிற ஆப்ஷன் கொடுக்காம இந்த மாதிரி மென்ஷன் பண்ணாங்கன்னா மாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்குவோம். இது இங்கிலீஷ்லலாம் இங்கிலீஷ் ரிலேஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னா அங்கிள் ஆண்டி தான், அப்பா அம்மா தவிர்த்து மீதி எல்லாமே அங்கிள் ஆண்டி தான், இந்த மாதிரி கான்செப்ட்லையும் சொல்லுவாங்க. இப்போ தமிழில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் என்ன பண்ணுவோம், அப்பாவோட அண்ணனை நம்ம அப்பான்னு தான் நம்ம கூப்பிடுவோம். அதனால இப்போ நம்ம என்னென்னா இங்கிலீஷ் இதில் தான் வந்து உங்களுக்கு ஆன்சருக்கு மாமாங்கிறதே கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ அங்கிள் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம அந்த கான்செப்டில் அங்கிள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். புரிஞ்சுங்களா? ஒருவேளை அங்கிள் கொடுக்காம இருந்திருந்தா நம்ம என்ன எடுத்துக்கலாம், அந்த தந்தை அப்பா அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். புரிஞ்சுங்களா? நான் ஓப்பனாகவே நான் சொல்லிட்டேன், இந்த கொஸ்டின் உங்களுக்கு சார் ஏங்க சார் அப்பான்னு போடக்கூடாதா, தந்தைன்னு வரக்கூடாதா, இந்த மாதிரிலாம் வந்து டவுட் இருக்கும். ஆனால் ஆன்சர் கீ மாமான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா மோஸ்ட்லி இங்கிலீஷ் ரிலேஷனில் என்ன பண்ணுவாங்க, தந்தையை நம்மளோட உண்மையான அம்மா அப்பா தவிர்த்து மற்ற எல்லா சொந்த பந்தத்தையும் அங்கிள் ஆண்டின்னு மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ அந்த ஆன்சரில் ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மோனி சீலாவின் மகள். அப்போ மோனிங்கிறவங்க இருக்காங்க, அவங்க வந்து யாரோட மகள் மென்ஷன் பண்ணிட்டாங்க, சீலாவோட மகள். ஓகேவா? ஸோ சீலாவோட மகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணால அந்த ஜெண்டர் நோட் பண்ணிடணும். இப்போ சீலா என் மனைவியின் சகோதரனின் மனைவி. இப்போ நல்லா கவனிங்க, சீலாங்கிறவங்க எப்படி ரிலேட் பண்ணுறாங்க, என் மனைவியின் அப்படிங்கிறம்போது ஒருத்தர் இருக்காரு. ஸோ அந்த நபர் யார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அந்த நபரோட மனைவி இருக்காங்க. ஓகே, நபரோட மனைவி, ஓகேவா, நபரோட ஒய்ஃபு, அவங்களோட சகோதரன் ஒருத்தவங்க இருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம சகோதரனுங்கிறத நம்ம நோட் பண்ணுவோம். மனைவி, மனைவிக்கு ஒரு சகோதரன் இருக்காங்க. அந்த சகோதரனோட ஒய்ஃபு தான், மனைவி தான் இந்த சீலா. புரியுங்க? எந்த வார்த்தை கரெக்டாக அந்த வார்த்தையை புரிஞ்சுக்கணும். மோ மோனிங்கிறது சீலாவோட மகள் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ மோனிங்கிறத நான் நோட் பண்ணிடுறேன். இவங்க மகள், அப்போ மைனஸ்லேயே நம்ம நோட் பண்ணிடலாம். இப்போது இந்த சீலாவை எப்படி லிங்க் பண்ணுறாங்க, ஒரு நபர் இருக்காரு, என் அவரோட மனைவின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அந்த மனைவிக்கு ஒரு சகோதரன் இருக்காங்க. அந்த சகோதரனோட ஒய்ஃப் தான். ஒய்ஃப் அப்படிங்கிற கான்செப்டுக்கு இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணுவோமா? இப்போ மோனி என் மனைவிக்கு எப்படி உறவு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ மோனி என் மனைவிக்கு அப்படிங்கிற போது இவங்களை தான் வந்து கேட்குறாங்க, இந்த ரிலேஷன் என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ மோனி, மோனியோட அம்மா இவங்க சீலா. ஓகேவா? இப்போ சீலாவோட இவங்க மோனியோட அப்பா வந்து அந்த அவரோட சகோதரன். ஓகேவா? இப்போ சகோதரனோட அக்காவோ அல்லது தங்கச்சியோ இவங்க தான் இருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ இந்த மனைவி அப்படிங்கிற கான்செப்ட்லேருந்து நம்ம வர்றோம் அப்படின்னா கூட பிறந்த அண்ணனோட தம்பியோடையோ மகளோ நம்ம என்ன சொல்லுவாங்க, நீஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்களா, மருமகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்களா? ஸோ மருமகள் தான் இந்த மோனி. ஓகே, மருமகள் அப்படிங்கிறதா. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணணும். நான் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா தெளிவாக சொல்லி தான் பண்ணுறேன். ஏன்னா இந்த ஒரு டாபிக் blood relation உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கலாம், அதே டயத்தில் உங்களுக்கு வந்து சுற்றி வர மாதிரி ட்விஸ்ட் பண்ணுற மாதிரியே கூட இருக்கலாம். அதனால தான் நான் ஒவ்வொன்றையும் தெளிவாக நான் சொல்கிறேன். யாரோட ஆங்கிளில் இருந்து கேள்வி கேட்குறாங்க அதையும் நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். blood relation அப்படியே பொறுத்துக்க மாதிரி கான்ச கான்செப்ட் கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்த கொஸ்டின் நல்லா கவனிச்சுக்கணும். கொடுத்துருக்க சிம்பிளை எப்படி நம்ம ரிலேட் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சில இடங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் எப்படி வந்து ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிற ஜெண்டர் நோட் பண்ணேன். இன்னும் ஒரு சில இடங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போது ஆண் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணுறதுக்கு பாக்ஸ் நோட் பண்ணுவாங்க, பெண் அப்படிங்கிறதுக்கு ரவுண்ட் கூட நோட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கான்செப்ட். ஓகேவா? இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, இப்போ இந்த பாக்ஸும் கொடுத்துருந்தாங்கன்னா இயல்பான ஆணோட சிம்பிள் அதைத்தான் வந்து இந்த பாக்ஸுங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ ஏக்கு வந்து எத்தனை வரும், நாலுங்கிற வருமா? ஆப்ஷனில் கவனிச்சிங்க அப்படின்னா ஏங்கிற இடத்துல எல்லாமே நாலுன்னு தான் இருக்குது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி இணைப்பு அப்படிங்கிற ஒருத்தருக்கு ஒருத்தர் மேரேஜ் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம எப்படி இந்த மாதிரி நோட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ பிங்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு ஆண் பெண் இணைப்பு அப்படிங்கிறது இது சரியாக இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்தது நெருங்கிய சொந்தத்தோட இணைப்பு அப்படிங்கிற சொந்தத்துக்குள்ளேயே கல்யாணம் முடிச்சுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சிம்பிளை இப்படி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது இந்த டபுள் கோடு வந்தது நெருங்கிய உறவு திருமணம், இது இந்த மாதிரி மீனிங். முக்கியம். அப்போ மூணுங்கிற அதாவது ஒன்று அப்படிங்கிற வருதா? ஸோ அப்போது இதுதான் இதற்கான சரியான ஆன்சர் வரும், ஆப்ஷன் ஏ தான். இப்போது இந்த ரவுண்டு நோட் பண்ணி ஒரு டாட் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா பால் இணைந்த ஒடுங்க பண்புடைய தாங்கிகள் அப்படிங்கிறதா அதற்கானது, மூணுங்கிறதான். அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். இப்போ நல்லா கவனிக்கணும், இதில் அந்த சிம்பிளை வச்சு தான் கொடுத்துருக்காங்க. இந்த கான்செப்டையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எம் என்பவர் எண்ணின் மகள். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எம் என்பவர் என்னோட மகள். அப்போ எண்ணுக்கு வந்து மகள் இருக்காங்க, நான் அந்த மைனஸ் நோட் பண்ணிடுறேன். அடுத்து எண்ணின் மகன் ஓ. அப்போது என்னோட மகள் எம்மு, அதுக்கப்புறம் எண்ணுக்கு இன்னொரு ஒரு மகன் இருக்காங்க, அவங்க ஓ அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த ஓங்கிறவங்க யார், எம்முக்கு சகோதரன் அப்படிங்கிறதான மகன் தானே மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போது இந்த மாதிரி நோட் பண்ணுறேன், புரிஞ்சா? அப்போ எண்ணுக்கு வந்துட்டு ஒரு மகள் எம்முங்கிறவங்க இருக்காங்க, ஓ அப்படி சாரி அடிக்கடி இருமல் வந்துகிட்டே இருக்கு. இப்போது எண்ணுக்கு வந்து மகன் இருக்காங்க. அடுத்தது என்ன அப்படின்னா மற்றும் ஓ பி சரி மற்றும் ஓ பியின் அப்பா ஆவார் மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, அப்போ ஓவோட அப்பா வந்து சாரி ஓங்கிறவர் பியின் அப்பா அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ இங்கே பிங்கிறவர் யார்? ஓக்கு வந்து மகன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணலாம். அப்போ இதில் வந்து பியோட அப்பா தான் அந்த ஓ அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பியின் அப்பா ஆவார் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பி மற்றும் என்னின் தொடர்பு என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா கவனிக்கணும். ஒரு தடவைக்கு இருந்தால் நல்லா க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எம்ங்கிறவர் என்னோட மகள், அதனால் நான் கீழே நோட் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது என்னின் மகன் ஓ, ஸோ ஓங்கிற நோட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மற்றும் ஓங்கிறவர் பியோட அப்பா, ஸோ பியோட அப்பா தான் வந்துட்டு ஒரு ஓ அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ கேள்வி என்ன? பி மற்றும் என்னின் தொடர்பு என்ன அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போது பி மற்றும் என் இவங்களோட தொடர்பு. இப்போ உங்கள் மகள் இருக்காங்க, மகன் இருக்காங்க, அவங்களோட பையன் தானே. அப்போ மகனோட பையனாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம். அப்போ இங்கே வந்துட்டு என்ன வரும்? இந்த பாட்டி அப்படிங்கிறதான கரெக்டாக வரும். என்னங்கிறவங்க பாட்டி அப்படிங்கிறதான் கரெக்டாக வரும். அதாவது பாட்டி இது வந்து பேரனோ பேத்தியோ யார் வேணா இருக்கலாம். ஆனால் பியோட அப்பாங்கிறவங்க இங்கே தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க ப்ளஸ்ன்ட்டு, அதாவது ஜெண்டர் நோட் பண்ணியிருக்காங்க. பிங்கிறவங்க ஆனா பெண்ணா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது, பேரனாவோ பேத்தியாவோ கூட இருக்கலாம். ஆனால் கன்ஃபார்மாக இவங்க வந்து நம்ம என்ன சொல்லலாம், இந்த பாட்டி அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம சொல்லலாம். ஓகே, இங்கேயும் வந்து நீங்கள் யோசிக்கலாம், சார் இதுவும் ப்ளஸ்ஸாக மைனஸ், அதாவது ஆனா பெண்ணான்னு மென்ஷன் பண்ணலையேங்க சார் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, ஆனால் இங்கே வந்து தாத்தா பாட்டி ரிலேஷன் தானே வரும். ஒருவேளை ஆப்ஷனில் தாத்தாவும் சேர்த்து கொடுத்துருந்தா தான் கன்ஃபியூஸ் ஆகும் நமக்கு, தாத்தா வருமா பாட்டி வருமா அப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதிரி தாத்தாங்கிற கான்செப்ட் வரல இல்லை, அப்போ பாட்டிங்கிறதா அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சா? ஸோ எல்லா பாசிபிலிட்டியுமே நான் சொல்கிறேன், என்னென்ன ஆங்கிளில் யோசிப்பாங்க அதையும் நான் தெளிவாக நான் சொல்கிறேன். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பியின் வயது ஏயின் வயது போல் இரு மடங்கு, ஆனால் எஃப்இன் வயதில் பாதி. சியின் வயது ஏயின் வயதில் பாதி, ஆனால் டியின் வயதில் இரு மடங்கு. இதில் இளையவர் மற்றும் முதியவர் இணை என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் நல்லா கவனிக்கணும். இப்போ பியின் வயது ஏயின் வயதை போல் இரு மடங்குன்னு மென்ஷன் பண்ணுறாங்கல்ல, அப்போது நீங்கள் நல்லா கவனிங்க, நீங்களாக ஒரு வயது ஸ்டார்ட் பண்ணலாம். ஏக்கு பத்து வயதாக இருக்கலாம். அப்போ பியோட வயது ஏயின் வயதை போல் இரு மடங்கு மென்ஷன் பண்ணுறாங்களா? அப்போ பிக்கு எவ்வளோ வயசு? இருபது வயசு. ஏவோட அப்படியே டபுளாக இருக்கும், இருபது வயசு. இப்போ ஆனால் எஃப்இன் வயதில் பாதின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. யாரோட கம்பேர் பண்ணுறாங்க? பியோட வயது ஏயின் வயதை போல் இரு மடங்கு, ஆனால் இந்த பிங்கிறது எஃப்ஓட வயதில் பாதி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது எஃப்க்கு பாருங்க, எஃப்ஓட வயதில் பாதி அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்கன்னா B equal to F by டூன்னு மென்ஷன் பண்ணுவோம். ஓகேவா? இப்போது இங்கே நீங்கள் பிக்கு வந்துட்டு இருபது வயசுன்னு இருந்தால் எஃப் வயது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? இந்த டூ வந்து இந்த சைடு மல்டிபிள் ஆகுமா? அப்போ எஃப்க்கு என்ன ஆகும்? ஃபார்ட்டின்னு வரும். அப்போது எஃபோட வயதில் பாதி தானே இருபதுன்னு இருக்குது. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ அதுக்கடுத்து பாருங்கள், சியின் வயது ஏயின் வயதில் பாதி. அப்போ சியோட வயது ஏக்கு பத்து வயசு தானே, அதில் பாதி, அப்போ அஞ்சு தான். அடுத்து டியின் வயதில் இரு மடங்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதுவும் போன மாதிரி தான். அப்போ சிங்கிறது எஃப்ல பாதி, ஆனால் டிக்கோட வயதை விட இரு மடங்கு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா டிக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம்? D equal to C by two நம்ம போடலாம். அந்த டூ இந்த சைடு வந்துடும். அப்போ சியில் பாதி தானே டி. சிக்கு அஞ்சு வயசு அப்படின்னா டிக்கு என்ன வயசு இருக்கும்? ரெண்டரை வயசு தான் இருக்கும். இதுதான் அவங்க கொடுத்துருக்கிறது. இப்போ அவங்க கேள்வி கேட்டிருக்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஒருத்தன் இளையவர். இளையவர் யார்? டி தானே, ரெண்டரை வயசு இருக்கலே கடைக்குட்டி டி தான். அப்போ இதுலேருந்தே ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர் நீங்கள் சூஸ் பண்ணிடலாம். முதியவர் யார்? எஃப் தான் இருக்கலே, நாற்பது வயசு அதிகமானவர். அப்போ டி கமா எஃப் தான் இதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக கெஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். எந்த வித கன்ஃபியூஷனுமே இருக்காது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, நம்ம ஷெட்யூல் படி குரூப் ஃபோர் ஷெட்யூல் படி பன்னெண்டு டாபிக் டெஸ்ட்டும் பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டும் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். அதுபடி தான் ஷெட்யூல் நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ ஆல்மோஸ்ட் பன்னெண்டில் உங்களுக்கு ஒரு பதினோரு டாபிக் கம்ப்ளீட்டாக முடிய போகுது. அதாவது பத்து டாபிக் முடிஞ்சிருச்சு. அண்ணா சாரி பேலன்ஸ் ரெண்டு டாபிக் மட்டும்தான். அதுக்கு அடுத்தது ஃபுல்லாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டு. நீங்கள் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க, நம்ம டாபிக் டெஸ்ட் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும், அதுவும் முக்கியமான விஷயந்தான். அது அது அதை விட நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம டாபிக் டெஸ்ட் நல்லா எழுதியிருந்தா, டாபிக் நல்லா இருந்ததா மட்டும்தான் நம்ம ஃபுல் டெஸ்ட் நம்ம எழுதணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் லாஸ்ட் டயத்தை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலயமாவே ஒவ்வொரு டைமும் நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. இப்போது நீங்கள் ஒருவேளை தெரியாமல் கூட நீங்கள் டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணாலுமே கூட அது மூலயமா நீங்கள் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நல்லா தெளிவாக பாருங்கள். அப்போ டெஸ்ட்டு அட்டன் பட் அட்டன் பண்ணிவிட்டு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நீங்கள் பார்க்கும்போது அது மூலயமாவும் நீங்கள் நிறையா லேர்ன் பண்ணுவீங்க. ஸோ அதனால் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓல்ட் ஓல்டு கொஸ்டின் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண கண்டிப்பாக மேக்ஸில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகிருவீங்க. நீங்கள் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோடய பேட்ச் ஸ்டூடெண்ட்க்கு நான் உண்மையாகவே நான் முழுமையாக நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபுல் டெஸ்ட்டு நீங்கள் நல்லா அட்டன் பண்ணுங்கள். தெரிஞ்சிருக்கோ தெரியலையோ, பாதி தெரிஞ்சிருக்கோ அரைகுறையாக தெரிஞ்சிருக்கோ, அதெல்லாம் விஷயமே கிடையாது. நீங்கள் அட்டன் பண்ணணும், அதுதான் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்குறது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.